என் பேர் சிதம்பரம்ங்க இதே கிராமத்தில் ஒரு மூன்று நான்கு தலைமுறையை நாங்கள் வசித்துட்டு இருக்கிறோம் அரசாங்கம் வந்து இந்த ஊரை மாநகராட்சியோட இணைக்கோனுங்கிற ஒரு முடிவை கைவிடணுங்கிற சொல்கிறதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் தொடர்ச்சியாக நாங்கள் முன்னெடுக்கிறோம் கடந்த ஆறாம் தேதி அன்றைக்கும் கூட மாவட்ட ஆட்சியரை தலை ஆட்சியரை சந்தித்து கிராம மக்கள் சார்பில் ஒரு மனு கொடுத்துருக்கோம் இந்த ஊராட்சியை கிராம ஊராட்சியாகவே தொடரணும் அப்படிங்கிறது எங்களுடைய நிலை மாநகராட்சியோட ஏன் இணையக்கூடாதுன்னு சொன்னா ஏற்கனவே மாநகராட்சி பகுதியாக இணைக்கப்பட்ட சரவணம்பட்டி ஆட்டு வேளாங்குறிச்சி ஆட்டு காலப்பட்டி ஆட்டு எந்த அடிப்படை வசதியும் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது பஸ் ஜனங்க போய் பஸ் ஸ்டாண்ட் கூட கிடையாது அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டம் மக்களினுடைய வாழ்வாதாரம் எக்காரணத்தை கொண்டும் பாதிக்க அப்படிங்கறத இந்த ஊர் மிக முக்கியமான கோரிக்கை ஜனங்களுடைய அடிப்படை பிரச்சனைய மாநகராட்சி எந்த விதத்திலும் இதுவரைக்கும் செஞ்சதே கிடையாது அதனால் குப்பைக்கும் கூட வரி போடுறாங்க சகல விதமான மக்கள் வீட்டுக்கும் கூட வீட்டு வரி ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருந்த வீட்டுக்கு முப்பதாயிரம் வரி மாநகராட்சி பகுதியில் உதாரணத்துக்கு நேற்று பத்திரிக்கை செய்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ரூபா ஒரு வீட்டுக்கு நூறு ரோட்டில் போட்டிருக்காங்க மாநகராட்சி ட்ரெயின் மூலில் ட்ரெயின் மூலமாக கணக்கெடுத்து சாதாரண ஓடு வீடு ஓட்டு வீடு ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மிகவும் அந்த விலைக்கு போகாது மாநகராட்சியினுடைய அவல நிலை இவ்வளவு தான் இன்றைக்கும் ஜனங்களுக்கு போதிய மின்சார வசதி இல்லாத கிராமம் இருக்குது அடிப்படை கட்டமைப்பே இல்லாத கிராமங்கள் ஏராளமாக இருக்கிற போது பர்டிகுலராக இந்த கிராமத்தை மட்டும் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை மாநகராட்சிக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் வரணும்னு சொன்னா எவ்வளவோ வழிவகை அரசுக்கு இருக்குது தெரிஞ்சுமே இந்த ஐடி பார்க்கை மட்டும் வச்சுட்டு ஒட்டுமொத்த கிராமமே முன்னேறிடுன்னு சொல்றது எந்த விதத்திலையும் பொருத்தமா இருக்காதுன்னு தான் நான் கருதுகிறோம் அரசாங்கம் வந்து மிகச்சிறந்த ஊராட்சின்னு சொல்லி ஜனாதிபதி அவார்டு கொடுத்திருக்காரு ஊர் மக்கள் சார்பில் அந்த அவார்டையும் கூட நாங்க திருப்பி கொடுக்கணுங்கிறது கூட எங்களுடைய கருத்து தேவையில்லை அவார்டு ஆட்டுக்குட்டிக்கு மாறையை போட்டு வட்டுற மாற இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கு ஜனாதிபதி அவார்டு கொடுக்குறாரு மு பதினாறாம் தேதி கொடுக்குறாரு இருபத்தி நாலாந்தேதி அன்றைக்கு இன்னொரு மாநகராட்சியோடு இணைக்கிறாங்க அதாவது எட்டாயிரத்து கொண்டு நாங்கள் ஏற்றுக்க முடியாது மக்களுடைய அடிப்படை பிரச்சனை வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்குது குப்பைக்கும் கூட வரி காலி இறத்துக்கு வரி இனிமேல் சாதாரணமாக ஒரு சென்ட் ரெண்டு சென்டில் வீடு கட்டம் கூட முடியாது லேன் அப்ரோட் பண்ணுவோம்னு சொன்னால் லட்சக்கணக்கான ரூபாய் பணம் கட்டணும் ஒரு சென்டில் ரெண்டு சென்டில் வீடு கட்டுறவங்க சாதாரண ஜனங்களுடைய நிலை எதிர்கால வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறி ஆகிய அதை எக்காரணத்தை கொண்டு மாறாட்சியோட இணைக்கக்கூடாதுங்கிறத எங்களுடைய அரசாங்கத்துக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம் இது அரசாங்கம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் நல்ல முடிவு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் மீண்டும் இது தொடருமே ஆனால் எங்களுடைய போராட்டம் மக்களை திரட்டி மிக பிரம்மாண்டமான போராட்டம் ஏற்கனவே நண்பர் சுகுமார் சனுமார ரேஷன் கார்டு ஒப்படைச்சிடுறேன் ஆதார் கார்டு ஒப்படைச்சிட்ற அதே மாதிரி ஓட்டர் ஐடியை ஒப்படைச்சிடுற அரசாங்க வந்து என்ன செய்யுமோ செய்யிட்டு என் பேர் எஸ் சிதம்பரங்க என் பேர் கனகமணிங்க நான் நூறு நாள் வேலை திட்டத்துல பதினஞ்சு வருஷமா இங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன் இந்த நூறு நாள் வேலை முதல்ல கூலியா தான் கொடுத்தாங்க அப்புறம் நாங்கள் இது நம்பி தான் எங்கள் குழந்தை வீட்டி படிக்கிறதுக்கு சாப்பாட்டுகளுக்கு எல்லாமே இதாக இருந்தது இப்போ இந்த கொஞ்சம் காலமாக வந்து மாநாராட்சியாகனு சொல்கிறாங்க எங்களுக்கு மாநாராட்சி வேண்டாம் எங்களுக்கு நூறு நாள் வேலை தான் வேணும் நூறு நாள் வேலை இல்லைன்னா நாங்கள்லாம் சாப்பாட்டு கஷ்டம் நாங்கள் அடுத்த பக்கம் கம்பெனிகளுக்கெல்லாம் போனால் எங்களால் செய்ய முடியாது அதுங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு அதனால் நாங்களாம் கூலிக்கிட்டு போகிறோம் அதனால் கூலிக்குமே எங்களுக்கு வேலைகள்லாம் மழைதொழிவாக இல்லாததுனால அங்கேயும் எங்களுக்கெல்லாம் கஷ்டம் அதனால இந்த நூறு நாள் வேலை வந்து எங்களுக்கு எப்போ இருக்கோன்னு மாநகராட்சி வேண்டாம் எங்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம்தான் வேணும்